இல்லை 11 பேர் கொண்ட பெண்கள் குழு போனாங்களே, தன்னார்வலர்கள், எந்த ஒரு கட்சியும் மதமும் சாதியும் சாயாத இந்த சிபிஐ அந்த 11 பேர் கொண்டு வந்த விசாரணையை தன்னுடைய கருத்தில் எடுத்துக்கணும்.
ஆமா.
கரூரில் நடந்த பெருந்துயர சம்பவத்தின் உண்மை அறியும் குழுவோட அறிக்கை இது. இரண்டு செய்திகள். இந்த கூட்டத்துல விஜய் வேண்டுமென்றே திட்டமிட்டு காலதாமதம் செய்து அந்த இடத்திற்கு வந்ததுன்றது முதன்மை காரணமா, இந்த கூட்ட நெரிசலுடைய முதன்மை காரணமா நாங்க பாக்குறோம்.
விஜயுடைய பாதுகாவலராக இருந்த ஒரு சகோதரன்ட்ட கேட்டிருக்காங்க, சார் இந்த மாதிரி செத்துக்கிட்டு இருக்காங்கன்னு அவர் பதிவு பண்ணியிருக்கார் மேலே. அதையும் கடந்து அரக்க குணத்தோட இவன் இந்த பக்கம் திரும்பி பேச லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி கூட்டத்தை நெரிச்சு தள்ளிக்கிட்டு அந்த காணொலியெல்லாம் பார்த்தீங்கன்னா,
இத்தனைக்கும் அவரோட இருந்த ஒரு பாதுகாவலரே சொல்றாரு, கிரவுட் போஸ்டிங்ல அவர் அவ்வளோ அழுத்தமா சொன்னதுக்கு அப்புறமும் விஜய் தன்னுடைய பேச்சை தொடங்கட்டுமான்னு கேட்டு தொடங்குறாரு. இது அவருக்கு மக்களின் மீது எந்த அக்கறையும் இல்லை.
கிறிஸ்டினாசாமி தலைமையிலையும் சுதா காந்தி ஒருங்கிணைப்பிலையும் போய் அங்கே கள ஆய்வு செஞ்சுருக்காங்க. ஏன்னா அவங்களால இருதயம் பொறுக்கலை. இங்கே நடந்த அக்கிரமத்தை இந்த மண்ணில் இதுவரைக்கும் எது எதுக்கோ சுட்டு இது பண்ணியிருக்கான். கலவரத்தில் செத்துருக்கோம், போராட்ட களத்தில் செத்துருக்கோம் மக்கள். நல்ல கருத்துள்ள அந்த மக்களுக்கான தேவையான விஷயங்களை தூக்கி பிடிக்கிறீங்களா? அவர் ஒன்றுக்கு இருந்துட்டாரு, சட்டி போட்டுட்டாரு, பனியன் போட்டுட்டாரு, பிளைட் ஏறிட்டாரு, அந்த அம்மாவோட பேசிட்டாரு, அது பேர் சொல்லவா?
விஜய் இன்று காலை 4 மணிக்கு எழுந்து விட்டார். டவலோடு கழிவறைக்கு சென்று விட்டார். பிரஷோடு வெளியே வந்து விட்டார். இப்போது உள்ளாடைகளை அணிந்து மேலாடையை அணிந்து வெளியிலே வருகிறார். வாகனத்தில் ஏறப்போகிறார். வாகனத்தில் ஏறி கேடுகள் திறக்கப்பட்டன. வீதியில் சென்று கொண்டிருக்கிறார். இதோ பாருங்கள் நேரடி காட்சி. பிரத்யோகமா இது எங்களுக்கு மட்டும் கிடைத்தது என்று பெருமை தட்டிக் கொள்ளுகின்ற இந்த நாட்டுடைய 4வது தூணாக இருக்கிற எனது அருமை தமிழ்நாட்டில் விரவிட்டு எண்ணக்கூடிய ஒரு சில பத்திரிகை ஊடகங்கள் தமிழ்நாட்டு மக்களிடத்தில் மிகப்படுத்தப்பட்ட ஒரு போலி பிம்பத்தை.
இந்த மாதிரி தான் எங்கள் தலைவர் வேல்முருகனே வேண்டுகோள் வைக்கிறாரு. இதைத்தான் சட்டசபையிலையும் ஊடகங்களை கிழிச்சிருக்காரு. அண்ணன் சொன்னா, எங்களுடைய அண்ணன் ஆணையிட்டா எந்த நடிகர் வீடையும் அடிச்சு நொறுக்குவோம். இந்த நடிகர்னு இல்லை சார், நடிகர்களிட்டு இந்த மக்களுக்கும் மண்ணுக்கும் ஏதாவது ஒரு துன்புறுத்தல் வந்தால் இது விஜய் வந்து வெற்றி கழகத்துடைய தலைவராக நினைக்கிறோம், அதை பண்படுத்திக்கிறணும்.
சார், அது வன்முறை ஆயிரும்ல சார். சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
முதல்ல நீங்க பேசியதே உங்க தவெக சார்பாக ஒரு பெரிய பேசும் பொருளா மாறியது. இன்னைக்கு கரூர் சம்பவத்தில் ஒரு அதிரடி திருப்பமாக ஒரு உண்மை அறியும் குழு, 17 பெண்கள் கொண்ட குழு வந்து போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலே சர்ச் பண்ணி ஒரு உண்மையை கொண்டு வந்திருக்காங்க. அதில் பெரும்பாலும் ஒரு அதிர்ச்சியான தகவல் என்னன்னா, விஜய் அந்த ஆக்சிடென்ட்டுக்கு காரணமே விஜய் தான், அவருடைய தாமதம் தான் மெயின் காரணங்கிறத நீ ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரியா விஜயோட பாதுகாவலர் அங்கே என்ன சொன்னாருங்கிறத பதிவு பண்ணியிருக்காங்க. அங்குள்ள பெண்கள் எப்படி பாதிக்கப்பட்டாங்கன்ற பதிவு பண்ணியிருக்காங்க. முதற்கட்டமாக எப்படி பார்க்குறீங்க?
சார், நாங்கள் ஆரம்பத்துலேருந்து அதுதானே சார் சொல்கிறோம். ஒரு நடிகன் குறிப்பிட்ட நேரத்திற்கு வரலைன்னா எங்கள் இன்னைக்கு கூட சட்டமன்றத்தில் அதிகாரம் பூசின அவனை பார்க்கணுன்ற ஒரு ஆர்வ கோளாறுல போன எங்கள் மக்கள் இறந்துருக்காங்கன்றத மிக தெளிவாக சட்டமன்றத்தில் எங்களுடைய கட்சியுடைய நிறுவன தலைவர் அன்பு அண்ணன் விதத்தி வேல்முருகன் அவர்கள் பதிவு பண்ணியிருக்காங்க.
வேல்முருகன் ஆனால் கடுமையாக பேசியிருக்காரு.
மக்களுக்காக கடுமையாக தான் பேசுவார், உண்மையை பேசியிருக்காருங்க.
சரியா?
சட்டமன்றத்தில் வேற யாருக்கு அந்த துணிச்சல் இருந்துச்சா? உண்மையை எடுத்து பேசியிருக்காரு. இந்த குழுவுடைய முழு அறிக்கையும் வாங்கியிருக்காரு, தெரிஞ்சிருக்காரு. உண்மை சம்பவம் அதுதான் அவருக்கு தெரிஞ்சிருக்கு. ஏற்கனவே சொன்னார், நடிகர்கள் பின்னாடி போகக்கூடாதுன்றது நம்ம நோக்கம். இருந்தாலும் அதையும் கடந்து களத்தில் நிற்கக்கூடிய, மண்ணுக்காக மக்களுக்காக நிற்கக்கூடிய சில நடிகர்களை சமூக நீதிக்காகவும் மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் போராடக்கூடிய யாராக இருந்தாலும் வரவேற்கிறோன்றோம். இன்னைக்கு சட்டசபையில் அண்ணன் பேசினதை இன்னும் பல காணொலிகள் செய்தியாளர்கள் போடலை. ஒரு இந்த மண்ணுக்காக மக்களுக்காக தொடர்ச்சியாக களமான எத்தனையோ தலைவர்கள் இருக்காங்க.
சமூக சமூக
சமூக நீதிக்காக இந்த மண்ணுக்காக மக்களுக்காக போராடின எத்தனையோ தலைவர்கள் இருக்காங்க. அவங்களெல்லாம் தூக்கி பிடிக்காத இந்த ஊடகம் தயவு கூர்ந்து ஒன்றுக்கும் ஆகாத வேணாம். சினிமா நடிகர்களை, கூத்தாடிகளை, கூத்தாடிகள்னா தன்னுடைய பொருளாதாரம், தன்னுடைய வளர்ச்சி, கவர்ச்சி, எப்படி இந்த மக்களை ஏமாற்றி பொழைக்கிறதே நோக்கமாக கொண்ட இந்த விஜய் போன்ற ஏன்னா உள்ளாடை அவன் எப்போ பாத்ரூம் போகிறாப்புல என்ன அவங்க இது. அதுலேயும் ஒரு மேடையில் ஒருத்தன் பேசுகிறான், அண்ணன் கிளம்பிட்டார், வந்துக்கிட்டு இருக்கார், என்ன வந்து என்ன கிழிக்க போறாரு. இன்னைக்கு 41 பேர் 42 பேர் செத்து போயிட்டாங்க. அவங்களோட குடும்பத்துக்கு இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்க? சட்டசபையில் நல்லா கேட்டார், நீங்கள் யாரை தூக்கி பிடிக்கணும்? இந்த ஊடகங்கள், சமூக ஊடகங்களாகவும் சரிட்டும், யூடியூப் சேனல்களாகவும் இருக்கட்டும், நல்ல கருத்துள்ள அந்த மக்களுக்கான தேவையான விஷயங்களை தூக்கி பிடிக்கிறீங்களா? அவர் ஒன்றுக்கு இருந்துட்டாரு, சட்டி போட்டுட்டாரு, பனியன் போட்டுட்டாரு, பிளைட் ஏறிட்டாரு, அந்த அந்த அம்மாவோட பேசிட்டாரு, அது பேர் சொல்லவா, ஈசா அம்மாவோட பேசிட்டாரு, இன்னொரு அம்மாவோட பேசிக்கிருக்காரு. இதெல்லாம் ஒரு செய்தியாயா? இவனுக்கு இந்த மண்ணுக்கும் இவனுக்கு என்ன செஞ்சிட்டான் அந்த தம்பி? சிபிஐக்கு மாறி இருக்கு, அந்த கேஸு மாறி இருக்கான். குஜராத்தில் ஒரு வழக்கு நீதிபதி, உச்ச நீதிமன்றத்தில் ஒரு நீதிபதி, ரிட்டையர்டான நீதிபதியை போட்டிருக்காங்களாம். அந்த நீதிபதி கோத்ரா ரயில் இருக்கு பாருங்களேன், அதில் தவறாக பதிவு பண்ணவர். அந்த பில்கிஸ் பானு அந்த கலவரத்தில் ஒரு கர்ப்பிணி பெண்ணை புலந்து, அது என்ன சொல்லுவாங்க, வன்புணர்வு செய்து பல பேர் செய்து அந்த வழக்கை விடுதலை பண்ணவன், விடுதலை பண்ண நீதிபதி அவர் அதை விசாரிச்சாருன்னா எந்த வகுசியில் இருக்கும்? அந்த சிபிஐ
ம்.
இவங்க விசாரிக்கிறத அங்கே கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்து கரெக்ஷன் பண்ணி இது பண்ணணுமா?
ம்.
எந்த லெவலில் இருக்கும்? நாங்கள் சொல்கிறோம் இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் விஜய்னு. இன்னைக்கு உண்மை கண்டறியும் ஆய்வு தன்னார்வ குழு இந்த ஊடகங்கள் சரியாக காட்டியிருந்தா ஊடகங்களுடைய தவறை எங்கள் தலைவர் முழுமையாக கண்டிச்சிருக்கார்.
இல்ல.
இனிமே வர்ற காலங்கள்லையாவது தயவு கூர்ந்து இந்த ஊடகங்கள்கிட்ட தமிழக வாழ்வுரிமை கட்சியினோட வேண்டுகோளாக வைக்கிறோம். ஏன்னா எங்கள் அண்ணன் வேண்டுகோள் வைக்கணும்னு அவசியம் இல்லை, எங்களை போன்றவர்கள் நாங்கள் வேண்டுகோளாக வைக்கிறோம். இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் சமூக நீதிக்கும் போராடக்கூடிய செய்திகளையும் இந்த மக்கள் போராட்டத்தையும் முழு மூச்சாக நீங்கள் கையில் எடுத்து காட்டணும். முழுசாக இதற்கு உதாரணமாக ஜல்லிக்கட்டு போராட்டத்தை காட்டினீங்க. அதுக்கப்புறம் ஏன் இந்த நடிகர்கள் பின்னாடி ஓடுறீங்கன்ற ஊடகவாதிகளில் ஒரு சிலரை தான் சொல்கிறேன், எல்லா ஊடகவாதிகளையும் நாங்கள் அப்படி சொல்லலை. ஏன்னா தமிழக வாழ்வுரிமையை வச்சு வந்து யாரையுமே குறிப்பிட்டு வட்டம் காட்டல. அதை தூக்கி பிடிக்காதீங்க. அவனுக்கு இந்த மண்ணுக்கும் மக்களுக்கு என்ன நன்மை இருக்குது, அவனை தூக்கி பிடிச்சி நீங்கள் ஜால்ரா போடுறதுனால. இப்போ ஒரு மக்கள் போராட்டம் நடக்குது, இந்த அரசுக்கு எதிராக ஒரு போராட்டம் நடக்குது, அதை கொண்டு போய் சேர்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் சேர்த்தீங்கன்னா விழிப்புணர்வு அடையும். இந்த மாதிரி தான் எங்கள் தலைவர் வேல்முருகனே வேண்டுகோள் வைக்கிறாரு. இதைத்தான் சட்டசபையிலையும் ஊடகங்களை கிழிச்சிருக்காரு.
ம். ம்.
ஊடகங்கள் இப்படி தூக்கி பிடிச்சதுனால இந்த மக்கள் இப்படி ஏதோ ஒரு அதிகாரம் பூசணும்னு திரையில பார்த்தவனா தரையில் பார்க்க போகிறோம், எப்படி இருக்கானோ, கருப்பாக இருக்கானோ, சிகப்பாக இருக்கானோ, என்ன பேச போகிறானோ, ஏன்னா பாமரன் தானேங்க.
ம். ம்.
சராசரி மக்களுக்கு என்னங்க தெரியும்? இன்னும் எம்பிட்டு தான் படித்தாலும் நம்ம மக்கள் இன்னும் நடிகன் பின்னாடி ஓடுறது தானே இருக்கான். தமிழக மக்கள் எவ்வளவோ அறிவு சார்ந்த மக்கள் இருக்காங்க. அதுலையும் எத்தனையோ பேர் வாஞ்சிநாதன் போன்ற வழக்கறிஞர்கள்லாம் சொல்லிட்டாங்க. ஏன் டிவியிலேருந்து பார்த்தா அவரோட கருத்தியல் காதுக்கு வராதா? தொடர்ச்சியாக பதிவு பண்ணிக்கிருக்காங்க.
ம். ம்.
அறிவு சார்ந்த மக்கள் எல்லாத்தையுமே பதிவு பண்ணுறாங்க. மக்களே இந்த மாதிரி சிந்திங்க, செயல்படுங்க. இன்னைக்கு சமீப காலமாக 10 நாட்களுக்கு முன்னாடி ஒரு உண்மை அறியும் குழு 10 நாட்களாக தொடர்ச்சியாக 11 பேர் கொண்ட உண்மை அறியும் பெண்கள் குழு தலைவரே ஐயா, பெண்கள் குழு எந்த கட்சியும் எந்த மதமும் எந்த சாதியும் எந்த ஒரு சங்கமும் சாராத தன்னார்வ தொண்டர்கள், இந்த மக்கள் மேல அக்கறை கொண்ட பெண் இனம்.
ம். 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 ஓ! ம். ம். ம்.
ஏன்னா 18 பெண்கள், 10 குழந்தைகள், அவங்களால ஜீர்ணிக்க முடியல.
ம்.
தானா கிளம்பி,
ம். புரியுது, புரியுது.
உங்களுக்கு இதோட இது தெரியணும். அவங்க அடிமனசுல இருந்து வேதனைகள் பொங்கி இந்த அயோக்கிய பயில நம்பி இத்தனை லட்சம் பேர் போய் வீணா போயிட்டானே.
ம். ம். ம்.
அது போக அவன் கூட்டத்தில் இருந்தவங்க வாக்கு மூலமே நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம்.
ஐயா செருப்பை கொண்டு எரிஞ்சது எங்களுக்கு பார்வைப்படணுன்றது தான், தண்ணி பாட்டில் கொண்டு போய் எரிஞ்சது எங்கள் பார்வைப்படணும் தான்.
ம்.
இங்கே செத்துக்கிட்டு இருக்காங்க, அவங்க பகுமானம் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதில் பல வாக்கில் பல உண்மைகள் வெளியே வந்துருக்கு. இவங்க 11 பேரும் கிருஷ்ணா சாமி தலைமையிலையும் சுதா காந்தி ஒருங்கிணைப்பிலையும் போய் அங்கே கள ஆய்வு செஞ்சுருக்காங்க.
ம். ம். ம்.
ஏன்னா அவங்களால இருதயம் பொறுக்கலை.
ஓ!
இங்கே நடந்த அக்கிரமத்தை இந்த மண்ணில் இதுவரைக்கும் எது எதுக்கோ சுட்டு இது பண்ணியிருக்கான். கலவரத்தில் செத்துருக்கோம், போராட்ட களத்தில் செத்துருக்கோம் மக்கள். அவங்க போய் மக்களோட மக்களாக இருந்து எந்த கட்சியும் சாரலை. நீங்கள் முதல் அதை மையப்படுத்தணும்.
சொல்லிட்டீங்க.
எந்த கட்சியும் சாரலை, எந்த மதமும் சாரலை, எந்த சாதியும் சார்ந்து பார்க்கல. இவங்க அனுப்புனாங்க, அவங்க அனுப்புனாங்க, கூலிப்படை அனுப்புனாங்கன்றதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. தன் மனசில் பட்ட வேதனை அந்த குழுவில் இருந்த 11 பேருக்கும் இந்த மண்ணில் இப்படி ஒரு வேதனை நடந்து போச்சே, நம்ம வீட்டை சேர்ந்தவன் இறந்து போயிட்டானேன்னு களத்தில் போய் ஆய்வு செஞ்சதில் முழுக்க முழுக்க அவங்க சொன்ன கருத்து என்னென்னா, முழுக்க காரணம் இந்த அயோக்கிய பையன் லேட்டாக வந்தது தான். 2 மணிக்கு வாரேன்னு சொல்லிட்டு 7 மணிக்கு வந்தால் நல்லா இருக்குமா? 11 மணிக்கு வாரேன்னு சொல்கிற இடத்துக்கு 4 மணிக்கு போயிருக்கேன். அப்போ அந்த ஜனத்தொகை வெயில்லையும் மழையிலையும் அவன் கட்சிக்காரனே சொல்கிறாங்க, தலைவர் வர்றதுக்கு லேட்டாகுது, தண்ணி இருந்தால் பக்கத்தில் நீங்களே அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
ம்.
இந்த ஏற்பாடு பண்ணாதவன் எப்படிங்க இந்த மக்களை தாவே எங்கள் காணொலியே வெளியே வந்திருக்குங்க.
ஆமா, அந்த காணொளி வந்திருக்கு. அந்த காணொளி வந்திருக்கு.
அவங்க கட்சியிலேருந்து ஒரு பையன் வேன்லேருந்து ஏறி பேசுகிறான், டெம்போ வேன்லேருந்து. அவங்க கட்சி தொண்டன் தான், தொண்டனோ மாவட்ட செயலாளர் என்ன பொறுப்பில் இருக்கோ அந்த அனில் குஞ்சு அது தெரியல பாவம்.
ம்.
அந்த தம்பி பேசுகிறாப்புல, யாராவது தண்ணி வேணால் நீங்களே ரெடி பண்ணி குடிச்சுங்க.
ம்.
எப்படா ரெடி பண்ணி குடிப்பேன்? டேய், ஒரு கூட்டத்தை ரெடி பண்ணால் ஒரு வரமுறை வேணாமா? ஒரு கட்சினா ஒரு கட்டுப்பாடு வேணாமா? வாலண்டியர்ஸ் வேணாமா? எல்லாரும் தான் கட்சி கூட்டம் போடுறாங்க, எல்லாரும் தான் கட்சி நடத்துகிறாங்க. உங்களை கட்சி நடத்த வேணாம்னு சொல்ல, அதுக்கான வழிமுறை என்ன பண்ணீங்க? இன்னைக்கு 42 உயிர், 1 2 இல்லை, 42 உயிர். எங்கள் தலைவர் சட்டமன்றத்தில் பதிவு பண்ணார், கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், விஜய் யாருன்னு கூட தெரியாது அவனுக்கு.
ம். ம்.
விஜய்னா யாரு, விஜயை பற்றி என்னன்னு கூட தெரியாது, விஜய்னா யாருன்னு தெரியாதவனுக்கு அதை பற்றி என்ன தெரியும்? குழந்தைக்கு 2 வயசு குழந்தை, 1 வயசு குழந்தைக்கு எவ்வளோ பெரிய பாவச்செயலை செஞ்சுட்டு பகுமானமாக என்ன திருறாங்க சார்.
ம்.
ஆயுத பூஜை கொண்டாடிட்டான் சார். எவ்வளோ பெரிய வேதனை. இவங்க இன்னைக்கு போனவங்க ஒன்றுமே இல்லை, சிபிஐக்கு போனதை அவங்க கொண்டாடுறாங்க லட்டு கொடுத்து. அயோக்கிய பயிலுக ஒரு வாரமாக காணாம், நடமாட்டம் 15 நாளாக இல்லை, 15 நாளாக தொடர்ச்சியாக அந்த பொதுச் செயலாளன்ற புஷி ஆனந்த் இல்லை.
ம். ம்.
அவன் வந்து எங்கள் தலைவர் பதிவு பண்ணியிருக்காரு, ஈசிஆரில் விற்கக்கூடிய அனைத்து விதமான போதைப் பொருட்களில் அக்கிரம செயல்கள் அனைத்துலையும் ஈடுபடுறவன் புஷி ஆனந்தன்றார்.
ம். என்ன சார் சொல்றீங்க?
எங்கள் தலைமை பதிவு பண்ணியிருக்காரு. வேணா காணொலியை பார்த்துங்க.
என்ன சொல்றீங்க? இது
உண்மை சார், அது உண்மை. நாங்கள் அது இல்லாததை சொல்ல மாட்டோம். எங்கள் தலைவருடைய விசாரணை கூற்றுப்படி இதெல்லாம் விசாரித்து தான் பதிவு பண்ணியிருக்காரு.
சரி. ம். ம்.
அண்ணன் வேல்முருகன் சொல்றதுல எந்த இடத்துலையும் தவறு இருக்காது. எதையும் அவதூறு பேச மாட்டார் யார் மேலேயும். புரியுதுங்களா? அவங்களுடைய நடவடிக்கையை பார்த்தீங்களா? ஆதவ் அர்ஜுன் என்ன பண்ணியிருக்காங்க? அவங்களுக்கு தேவையான ஆட்களை பூரா பணம் கொடுத்து இன்னைக்கு இறக்கி விட்டுருக்காங்க. 15 நாளாக எங்கே போனாங்க? இன்னும் இறந்தவங்க வீட்டில் போய் ஒரு துக்கம் கேட்கல. இவங்க அறிவிச்ச 20 லட்சத்தை கொடுக்கல. ஒன்றுமே இல்லை சார். விசாரணை மாறினதுக்கு லட்டு கொடுத்து வரவேற்கிறான் சார். அந்த வெயிலில் வந்த பயல்களை, கோயம்புத்தூரில் கரூரில் அடைச்ச பயல்களை வழக்கறிஞர்கள், அறிவு சார்ந்த வழக்கறிஞர்கள் கொண்டாடுறாங்க பாருங்க.
ஆமா, வக்கீல்களும் கொண்டாடி இருக்காங்க.
இதில் எவ்வளோ வேதனையாக இருக்குது. அதை ஊடகம் காட்டுறான்.
இந்த மாதிரி ஊடகங்களை தான் அண்ணன் வேல்முருகனை கண்டிக்கிறார். இப்போ அந்த 11 பேர் வேதனையோடு போனாங்கல்ல, அவங்களுடைய மனக்குமுறல்கள் இன்னைக்கு காணொலியாக வந்திருக்கு. அவங்க உண்மை அறியும் சம்பவ குழு அந்த எல்லாத்துக்கும் காரணம் விஜய் தான். அந்த உள்ளூர் மக்கள்கிட்டையும் ஒவ்வொரு பகுதியிலும் போய் பார்த்து கேட்டதில் அவங்க தான் சொல்கிறாங்க, நாங்கள் யாரும் விஜய் மேலே பழி போடணுன்ற நோக்கம் எங்களுக்கு இல்லை, நடந்த அனைத்து குற்றங்களுக்கும் விஜய் தான் காரணம், விஜயை சார்ந்தவங்க தான் ஏற்றுக்கிறணும். நீங்கள் நாங்கள் சொன்னால் கூட ஏதோ காழ்ப்புணர்ச்சியில் சொல்கிறோம்னு வைங்க, கட்சி ரீதியாக எங்களுக்கு எந்த காழ்ப்புணர்ச்சியும் இல்லை, உறுதியாக சொல்கிறோம். இந்த 11 பேர் பெண்கள் போயிருக்காங்கல்ல, அவங்ககிட்ட உங்கள் காணொலிகள் போங்க, ஊடகங்கள் என்ன நடந்துச்சுன்னு இன்னைக்கு வரைக்கும் சொல்லிக்கிருக்காங்க. விஜயுடைய பாதுகாவலராக இருந்த ஒரு சகோதரன்ட்ட கேட்டிருக்காங்க, சார் இந்த மாதிரி செத்துக்கிட்டு இருக்காங்கன்னு அவர் பதிவு பண்ணியிருக்கார் மேலே. அதையும் கடந்து அரக்க குணத்தோட இவன் இந்த பக்கம் திரும்பி பேச லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி கூட்டத்தை நெரிச்சு தள்ளிக்கிட்டு அந்த காணொலியெல்லாம் பார்த்தீங்கன்னா மெண்டல் தாங்க இந்த மாதிரி செய்வாங்க. ஒரு மனிதாபிமானம் இல்லாத இவனுக்கு எப்படிங்க தலைமை பண்பு வரும்? நாங்கள் தான் ஆரம்பத்துலேருந்தே சொல்கிறோம், இவன் பிஜேபியோட கைக்கூலின்னு சொன்னோம், கட்சி ஆரம்பித்தோன்னே சொன்னோம், அதுக்கு முன்னாடியும் சொன்னோம், பிஜேபியால் இயக்கப்படுற ஒரு பிணந்தின்னி கழுகுன்னு சொன்னோம். புரியுதுங்களா? இளைஞர்களே நம்ப வேணாம்னோம். ஆரம்ப காலத்தில் சீமானுக்கு என்ன சொன்னோமோ அதைத்தான் இவனுக்கும் சொல்கிறோம். இவனும் பிஜேபியோட ஆர்எஸ்எஸோட கைக்கூலி, அடிமாடா போகாதீங்க தம்பிகளை. இன்னைக்கு அதில் இருக்க தம்பிகளே ஒரு சிலர் விழிப்புணர்வு அடைஞ்சு அவங்க காணொலியிலும் பார்த்துருப்பீங்க, இவர் பிஜேபிக்கு போனோன்னே ஒன்றும் வெட்டி முறிக்க போகிறதில்ல, நாங்கள் அப்படி போய் அவரோட இருக்கணும்னு அவசியம் இல்லைன்னு பதிவு பண்ணியிருக்காங்க. நாங்களும் ஆரம்பத்துலேருந்து சொல்கிறோம், நல்லவர்கள் பின்னாடி போங்க, நல்லவர்கள் இந்த நாட்டுக்கு தேவை. இவங்க எப்படி சொல்கிறேன், நான் உச்சபட்சத்தில் இருந்த எல்லாத்தையும் விட்டுட்டு எதுக்கு வர்றேன்? உன்னை கூப்பிட்டாங்களா? உன்னைய கூப்பிட்டாங்களா? தமிழக மக்கள் நீங்கள் வாங்க தலைவா, தலைமை ஏற்க வாங்கன்னு கூப்பிட்டாங்களா?
அவர் அரசியல் பிரவேசம் அவர் சொல்றாரு சார்.
இல்லை, என்ன அரசியல் புரசலாக சொல்கிறீங்க?
அரசியல் அவ்வளவு அரசியல் பிரவேசத்துக்காக அவர் காரணம் சொல்றாரு. அரசியல் பிரவேசம்
காரணம் உங்களை யாருங்க கூப்பிட்டா? இப்படி 49 42 பேரை கொல்றதுக்கு கூப்பிட்டாங்களா? இன்னும் எத்தனை பேரை கொல்ல காத்திருக்கீங்க?
அவங்க என்ன சொல்றாங்க, துக்கம் தாழாம 16 நாள் நாங்க வந்து பொறுத்திருந்தோம்ன்றாங்கல்ல.
என்ன துக்கம் தாழாம அவன் வீட்டில் போய் ஆதவர்ஜுன் அவன் எல்லாம் 1ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் தொழில் பண்ணுறவங்க.
ஆதவர்ச்சன்.
இந்த நாட்டை அழிச்சுக்கிட்டு இருக்க சுரண்டல் லாட்டரியோட அரசங்க. தமிழ்நாட்டில் இன்னைக்கு மக்கள் நிம்மதியாக வாழ்கிறாங்கன்னா புரட்சி தலைவி அம்மா அவர்கள்ட்ட வேண்டுகோள் வச்சது எங்கள் தலைவர், இந்த லாட்டரியை ஒழிக்கணும்னு. பல்வகையான கல்லூரிகளை நிறுவுறதுக்கு ஒவ்வொரு தலைவர் ஜெயலலிதா அம்மாட்டையும் கல்லூரிகளை உருவாக்குற தமிழ்நாடு பூரா வேண்டுகோள் வச்சவங்க அவர். மணல் மாபியாக்களை ஒழிச்சதில் முன்னெடுத்ததுனால தான் எங்கள் தலைவருக்கு இன்னைக்கு வரைக்கும் துப்பாக்கி ஏந்தின போலீஸ் பாதுகாப்பு கொடுத்தது. இது அரசு நடத்தணும்னு சொல்லி வேண்டுகோள் வச்சவர். வருவாய்த்துறையை கணக்கெடுத்து முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் இறந்த அம்மையார்கிட்ட கொடுத்தது எங்களுடைய தலைவர். அது மாதிரி தான் இன்னைக்கும் சட்டமன்றத்தில் இந்த மக்களுக்காக கரூரில் நடந்த சம்பவங்கள் திரும்பவும் எங்கேயும் நடந்துடக்கூடாது. புரியுதுங்களா உங்களுக்கு?
மிகப்பெரிய குரல் எழுப்பியிருக்காரு. அதைத்தான் இன்னைக்கு போன 11 பெண்களும் இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அயோக்கிய விஜய்ன்னு இருக்காங்க. இன்னொரு எச்சரிக்கை விடுத்திருக்காரு விஜய் டிவி நிறுவனத்திற்கு. பிக் பாஸ் நிறுவன பிக் பாஸ்ன்ற ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்க.
ஆமா.
அதில் கலாச்சார சீரழிவு, ரொம்ப வீட்டுகளில் பெண்களுடைய சித்தரிப்பு அநாகரிக செயற்களை கொண்டு வராங்க. அந்த இதை கட்டுப்பாடோடு நடத்தணும். மற்ற மாநிலங்கள்லாம் கட்டுப்பாடோடு நடக்குது, இல்லை எங்களுடைய மகளிர் அணி விஜய் டிவி நிறுவனத்தை அடிச்சு நொறுக்குவோம்னு சொல்லியிருக்காரு.
அது ஆல்ரெடி டோல்கேட் இருக்கு, நீங்க இப்ப இது வேறயா?
அதையும் இந்த சார், இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் டோல்கேட்டுன்றது வரி, நம்மளுடைய மக்களுடைய வரியை ஏற்று பிழைக்கிறான் சார் மத்திய அரசு. அதை கண்டித்து கட்டுப்பாடோடு இருக்க சொல்கிறோம், முறைப்படுத்த சொல்கிறோம். என்ன சார் வெள்ளைக்காரனுக்கும் இந்த கொள்ளைக்காரனுக்கும் என்ன சார் வித்தியாசம்? தொடர்ச்சியாக தமிழக வெற்றி கழகம் தொடர்ச்சியாக இந்த மாதிரி சாவு எண்ணிக்கையிலையும் புரிதல் இல்லாத செயல்களையும் செஞ்சால், அண்ணன் சொன்னால், எங்களுடைய அண்ணன் ஆணையிட்டா எந்த நடிகர் வீடையும் அடிச்சு நொறுக்குவோம். இந்த நடிகர்னு இல்லை சார், நடிகர்கள்ட்டு இந்த மக்களுக்கும் மண்ணுக்கும் ஏதாவது ஒரு துன்புறுத்தல் வந்தால், இது விஜய் வந்து வெற்றி கழகத்துடைய தலைவராக நினைக்கிறோம், அதை பண்படுத்திக்கிறணும்.
சார் அது வன்முறை ஆயிரும்ல சார்.
மக்களுக்கான தலைவனாக மாறணுமே ஒழிய மக்களை கொல்லக்கூடிய தலைவனை இனிமே வருங்காலங்களில் இந்த மாதிரி ஒரு செய்தி நடந்தால் சொன்னார்னா, எங்களுடைய முத்தமிழ் அறிஞர் வேல்முருகன், எங்கள் அண்ணன் வேல்முருகன் முத்தமிழ் அறிஞர் சொன்னா போதும், கை திசை காட்டினா போதும், அந்த வீடை அடிச்சு நொறுக்குவோம் இல்லை தலைவனவே அடிச்சு நொறுக்குவோம்.
கையை காட்டினாருன்னா சார் அது வன்முறை இல்லை சார்.
அந்த என்ன சார் வன்முறை? அவன் செஞ்சதுக்கு மேலே கொலை பண்ணியிருக்காங்க சார். சார் இந்த புஷி ஆனந்தன்றவெல்லாம் என்ன சார் ஒரு இதாக இருக்கான்? இந்த விஜய் வந்தால் கூட்டம் கொடுதுன்றல, நீயும் ஆதவ அர்ஜுனும் போயிருக்கலாம்ல, எல்லா மக்களுடைய வேண்டுகோளை தான். நீ எதுக்கு 16 நாள் ஒளிஞ்சு கிடக்குற? ஒன்று என்ன பண்ணிட போகிறேன்? போலீஸ் பாதுகாப்பு கட்ட இல்லை, அதோட போய் அந்த இறந்தவங்களுக்கு நீ கொடுக்குற 20 லட்சத்தில் ஒன்றும் அவங்கள ஓயின போகிறதில்ல. நீ அயோக்கிய பயலோட சம்பாத்தியத்தை ஒரு நாள் சம்பாத்தியம் கூட கிடையாது, மக்களை ஏமாற்றி சம்பாதிக்கிறதில்ல. இதில் பல வகையான விஷயம் பண்ணியிருக்காங்க. இலவசமாக கூட்டம் கூட்டி பல்லாயிரம் கோடி செலவுகளை தவிர்த்திருக்கேன் இவன் படத்துக்காக. அதையும் ஒரு சிலர் உள்ள களத்தில் போய் ஆராய்ஞ்சிட்டு வந்துட்டாங்க. 60 ட்ரோலிங் கேமரா, 70 ட்ரோலிங் கேமரா வச்சுலாம் எடுத்திருக்கேன். அதை விட அந்த பஸ்ஸை சீஸ் பண்ணணும்னு நம்மளுடைய மக்கள் கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்காங்க. தொடர்ச்சியாக போராட்டம் பண்ணுற மக்கள் நாங்கள் எல்லாத்தையும் சேர்த்துமே இதுக்கு காரணமான விஜயும் சரி, விஜயை சார்ந்த இந்த குழு இருக்காங்கல்ல, ஒளிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சாங்களே, இந்த அயோக்கிய பேர்களை தூக்கி விசாரிக்கணும். இல்லை 11 பேர் கொண்ட பெண்கள் குழு போனாங்களே, தன்னார்வலர்கள், எந்த ஒரு கட்சியும் மதமும் சாதியும் சாயாத இந்த சிபிஐ அந்த 11 பேர் கொண்டு வந்த விசாரணையை தன்னுடைய கருத்தில் எடுத்துக்கிறணும்.
ஆமா.
எடுத்துக்கிட்டு இது எது உண்மை அப்படின்றத இந்த அயோக்கியங்களையும் கூப்பிட்டு விசாரணைக்கு உட்படுத்தணுன்றது தமிழக வாழ்வுரிமை கட்சியோட வேண்டுகோளாக வைக்கிறோம். மீண்டும் மீண்டும் சொல்கிற அந்த ஊடகங்களுக்கு எங்கள் அண்ணன் சொன்ன மாதிரி தான், எதை நீங்கள் தூக்கி பிடிக்கணுமோ மொதல் அதை நீங்கள் கருத்தில் வச்சுங்க. வெறும் காசு வருது, பணம் வருது, உங்களுக்கு டிஆர்பி ஏறணும் அப்படின்ற நோக்கத்தோட நாய் பேயெல்லாம் நாய் ஒன்றுக்கு இருந்துச்சு, நாய் காலை தூக்குச்சு, நாய் அதை செஞ்சிச்சு, நாய் இதை செஞ்சிச்சுன்னு தயவு பண்ணி யாரையும் தூக்கி பிடிக்காத. அது எந்த மனிதனாக இருந்தால் தவறு பண்ணுறவனை, ஒரு மண்ணுக்கு சம்மந்தம் இல்லாதவனை தூக்கி பிடிக்காத. முதல் மக்களுக்கு தேவையான விஷயங்களை தூக்கி பிடிங்க, மக்களுடைய போராட்டங்களை தூக்கி பிடிங்க. என்ன சார் சினிமாக்காரன் உங்களுக்கு காசு கொடுத்துறதுனால அது சரியாக வந்துருமா? எந்த மக்கள் அன்னைக்கு கொண்டிருக்கான்?
ம்.
இதே தமிழ்நாட்டு மக்கள் உங்கள் வீட்டில் ஒரு ஆளாக நினைக்க மாட்டீங்களா? என் வீட்டில் ஒரு ஆளாக நினைக்க மாட்டீங்க? ஏதோ ஒரு கரூரில் நம்ம சொந்தக்காரன் ஒருத்தர் இருந்திருக்க மாட்டானா? அந்த இன்னும் 50 பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
கொஞ்சம் கூட உணர்ச்சி விடாத அந்த எதுவுமே எந்த சம்மந்தமே இல்லை. அந்த 11 பேர் பெண்கள் ஏன் போனாங்க? என்ன சார் போனாங்க? உங்களை போன்ற ஊடகங்கள் அதை முறைப்படுத்தியிருந்தா இவர் இப்படி பண்ணுறாரு, இதில் ஒரு இது இல்லை அப்படின்னு ஒரு செய்தி போட்டிருந்தீங்க, காணொலி காட்டியிருந்தீங்கனாலும் கூட்டம் கூடிக்கிட்டே இருக்கு, வர காணா, தண்ணி சப்ளை இல்லை, பாத்ரூம் இல்லை, சாப்பாடு இல்லாமல் தத்தளிக்கிறாங்க.
ம்.
ஏன் இங்கே மாநாடு போடையில் மட்டும் ஒவ்வொன்றும் வீடியோ எடுத்து சாப்பாடு அப்படி விற்கிறேன் இப்படி விற்கிறான்னு காட்டினீங்க?
ம். ம். ம்.
காட்டியிருந்தா ஏதோ ஒரு 10 பேர் குறைஞ்சிருக்கும்ல சாவு எண்ணிக்கை இல்லையா?
கண்டிப்பா.
அது நம்ம வீட்டு பிள்ளைகளா இருக்கலாம்ல. பெரிய குற்றச்சாட்டு என்ன சொல்கிறேன், ஆம்புலன்ஸ் வந்துருச்சு, ஆம்புலன்ஸ் வந்துருச்சு, திமுக அதில் வந்து அரசியல் ஆதாயம் தரும். ஏழை அந்த டயத்துக்கு ஆம்புலன்ஸ் வரலன்னா சேர்க்க முடியாதுடா,
இன்னும் செத்து போயிருப்பேன்டா.
இன்னும் அதிகமான எண்ணிக்கையில் இறப்பு வந்திருக்கும். இருக்க கண்டா தூக்கிட்டு தூக்கிட்டு போனாங்க ஆம்புலன்ஸ்லேருந்து. என்ன அப்புறம் ஆம்புலன்ஸ் வராமல் எதில் தூக்கிட்டு போவ? நீ என்ன வசதி பண்ணி வச்சிருந்த? குற்றஞ்சாட்டுற எல்லா விதத்தையும் நான் கேட்குறேன். இவ்வளோ குற்றஞ்சாட்டு இல்லை, அது வந்துச்சு இது வந்துச்சுன்னு ஆம்புலன்ஸ் இடையூறா இருந்துச்சு, அதில் தான் இந்த குற்றஞ்சாட்டுற எல்லாரும் களத்தில் இருக்கியா?
ம்.
வெளியிலேருந்து 1000 பேசலாமியா? அந்த ஆம்புலன்ஸ் வந்ததுன்றதான் ஆக்சிஜன் வச்சு இந்த 41 பேரும் எங்கே கூட்டத்துக்குள்ளே நெரிசல் பட்டு செத்தவன் மட்டும்தான் தூக்கிட்டு போய் எத்தனை பேரை காப்பாற்றினேன். இதில் தனியார் மருத்துவமனையில் தானாக போய் படுத்தவன் நிறையா பேர் இருக்காங்க, கணக்கில் வரல.
ம். ம்.
நம்ம ஜிஹெச்சில் அரசு உதவியோடு போய் சேர்க்கப்பட்டவங்க தான் இத்தனை பேரும், புரியுதுங்களா? இதை வந்து ஊடகங்கள் காட்டவே இல்லை. இன்னும் அவர் பின்னாடியே ஓடிக்கிட்டே திரியாதீங்க நீங்கள் தயவு பண்ணி. ஒரு நடிகர் பின்னாடி ஓடுங்கன்றதுக்கெல்லாம் எங்களுக்கு சொல்கிறதுக்கு அதிகாரம் இல்லை. ஓடுங்க ஓடாதீங்க, தேவையானதை செய்யுங்க.
Okay okay.
ஏன்னா அதைத்தான் எங்கள் தலைவர் பதிவு பண்ணியிருக்கார், ஊடகங்களை கண்டிச்சிருக்காரு.
நன்றி சார்.
இல்லைன்னா நல்லவங்களும் இருக்கீங்க, சும்மா ஆகாத விஷயத்தை தூக்கி பிடிக்கிற, சின்ன விஷயத்தை ஊதி பிடிக்கிற ஊடகங்கள் இருக்குங்க. தயவு கூர்ந்து அந்த மாதிரி ஊடகங்கள் தங்களை திருத்திக்கிறணும். நீங்கள் தயவு பண்ணி திருத்திக்கிறணும். இல்லைனாலும் திருத்தப்படுவீங்க, வருத்தமும் படுவீங்க. ஏன்னா எங்கள் தலைமை வந்து இந்த மக்களுக்கும் மண்ணுக்கும் என்ன பிரச்சனைனாலும் களத்தில் நிற்கும், எதையும் எதிர்பார்ப்பு கிடையாது. எங்களுடைய தலைமை அப்படி தலைமை. அண்ணன் வேல்முருகனுடைய ஆணை, அண்ணன் சொன்னால் போதும் எதையும் செய்யக்கூடிய இளைஞர்கள் அண்ணன் பின்னாடி திரண்டு அணி திரண்டு இருக்கிறார்கள்.
நன்றி சார்.
அதனால் நீங்கள் திருத்திக்கிறணும் எல்லா விஷயத்தையும் அப்படின்றத வேண்டுகோளை வைக்கிறேன்.
நன்றி சார்.
நன்றி.
நன்றி சார். நன்றி.